எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு சூப்பரான மதியம் லஞ்சு தான் செய்ய போகிறோம். சிம்பிளாக செய்ய போகிறோம்.
என்ன செய்ய போகிறோன்னு தெரியல. சிம்பிளாக மதியம் லஞ்சுன்ட்டேன்.
ஆமாம்,
டைம் ஆயிடுச்சு 12.
முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் என்னாவே இந்த கல்யாண வீட்டிலலாம் வந்து பட்டாணி இல்லாமல் செய்ய போகிறோம், செய்யவே மாட்டாங்க. பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்வாங்க. அதுவும் வந்து அப்போல்லாம் வந்து நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது நான் சாப்பிட்டு பார்த்து நிறையா கல்யாணத்துக்கு போய் நிறைய இப்போ மாதிரி 10, 15 வெரைட்டிலாம் கிடையாது. சாம்பார், ரசம், ஒரு கூட்டு, ஒரு பொரியல். அந்த பொரியல் என்னாவே பட்டாணி உருளைக்கிழங்கு நிறைய இவ்வளோ வைப்பாங்க.
உருளைக்கிழங்கு தான் இருக்கும்.
ஏன்னா ஒரே பொரியல் தானே.
இப்போ நம்ம ஊர் பக்கம் வில்லேஜ்லாம் என்றைக்கும் எந்த கூட்டு வைக்கிறாங்களோ எத்தனை வகையாக வச்சாலும் உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு தான் ஒரு இது வச்சுருவாங்க.
வச்சாலும் பட்டாணி வந்து பொரியல் வைப்பாங்க. இப்போ நம்ம அதை தான் செய்ய போகிறோம்.
ம்.
நல்லா காரசாரமாக
ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன்.
எண்ணெய் ஊற்றிட்டேன்.
நானே சொல்லிட்டேன்.
இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. சீரகம் அரை டீஸ்பூன், கடுகு கொஞ்சம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. பொரியல் என்னாவே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போடணும், நல்லாயிருக்கும் மணமாக. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் காலி ஆகிடுச்சிங்களா, அதனால் வந்து இஞ்சியும் பூண்டும் வந்து நான் இடிச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி போட்டால் இன்னும் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். நம்ம பேஸ்ட்டாக போடுறத விட இந்த மாதிரி இடித்து போடும்போது அந்த இஞ்சியோட பூண்டோட மணம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரே ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நாங்கள் சந்தைக்கு போகிறோம் சந்தைக்கு போகிறோன்ற மாதிரி சந்தையில் போயிட்டு அரைக்கீரை வாங்கிட்டு வந்தோம். நல்ல பெரிய கட்டு இல்லையா, கீரை நல்லா இருந்தது.
ம்.
ஒரு கீரை கூட வேஸ்ட் ஆகலை. நல்லா இந்த மழைக்காக ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது. ஒரு கட்டு கீரை வாங்கிட்டு வந்தோம். 20 ரூபாய் கீரைனால பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ அந்த கீரையை வந்து புளி போட்டு கடைப்போகிறேன். எனக்கு வந்து இந்த என்னது என்ன பருப்பு போட்டு தான் சிறுகீரை கடைவோம்ல, அந்த கடையில் விட இந்த அரைக்கீரை தான் வந்து நான் அதிகமாக வாங்குவேன், அதிகமாக செய்வேன்.
பருப்பு போட்டு கிடையாது. ம்.
ரொம்ப பிடிக்கும். ஏன்னா புளிப்பாக நல்லா போட்டு கடைஞ்சி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நீ புளிப்பா இது போட்டு சாப்பிட்றியா? எங்களுக்கு எப்படி தெரியுமா பிடிக்கும்? எனக்கு பிரியாங்களா தயிர் சாதம் ரச சாதத்துக்கு அதை தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மேலே வச்சா சைட் டிஷ் நல்லா இருக்கும் ஒன்றும்.
தொட்டுக்கு இங்கே சைடில் வச்சாம நல்லாயிருக்கு. ஒன்று கூட வேஸ்ட் ஆகலை வாங்கின்னு வந்தது. இந்த முறை தான் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது. இப்போ நம்ம அதுக்கு வந்து கொஞ்சம் பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் இது ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணிக்கினா சீக்கிரமாக செஞ்சிடலாம்.
ம்.
பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஒரே ஒரு தக்காளியா ரெண்டு தக்காளியா இது?
2 தக்காளி, ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம், தக்காளி வந்து 2.
சரி.
வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். இது வெறும் மிளகாத்தூளுன்றதால நான் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூளுன்னா 1 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. தனியாத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி, மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். ஏன்னா உருளைக்கிழங்கு இல்லை, அதனால் பெருங்காயத்தூள்.
ம் ம்.
இப்போ எண்ணெயிலே வந்து ஒரு நிமிஷத்துக்கு இந்த மசாலாலாம் நல்லா வதக்கிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வந்து மசாலா வதங்கிடுச்சு. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் செய்கிற மாதிரி இந்த உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதித்து திக்காக வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு பட்டாணி சேர்த்துக்கலாம்.
வேக வச்சு எடுத்துருக்கியா பட்டாணி?
ஆமாம், பட்டாணி வந்து இது பச்சை பட்டாணி இல்லை, இது காஞ்ச பட்டாணி.
காஞ்ச பட்டாணி நைட்டு ஊற வச்சுட்டு.
அதனால் நைட்டு ஊற வச்சுட்டு நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்திருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஓகே.
இந்த பட்டாணி சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுதான் நம்ம ஊர் பக்கம்
பொரியல்
பட்டாணி உருளைக்கிழங்கு கல்யாண வீட்டு பொரியல். ஆனால் கல்யாணத்தில் வந்து இந்த மாதிரி கிரேவி மாதிரி செஞ்சு போடுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது.
கிரேவி மாதிரி இருக்காது அது. நான் சாப்பிட்ருக்கேன் அதை. இப்போது லாஸ்ட்டு இதுக்கு போனேன் பாரு, ஃப்ரெண்டு பொண்ணு கல்யாணத்துக்கு.
ம் ம் ம்
அன்றைக்கி நைட்டு கூட சாப்பிட்டேன். அப்படியே திக்கா, ஆனால் நல்லா குழஞ்சி போச்சு.
இல்லை இல்லை, இதுவும் திக்காக தான் வரும். நான் சொல்கிறது இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு கொதிக்க வச்சுட்டு, அதுதான் தெரிலன்னு சொன்னேன்.
அது தெரில.
இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அதில் உருளைக்கிழங்கு பட்டாணி விட கிரேவி தான் அதிகமாக இருந்தது. அதாவது இதுதான் அதிகமாக இருந்தது, தொக்கு மாதிரி சொல்கிறோமே அது.
தொக்கு மாதிரி. அது வந்து உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சு போயிட்டுருக்கும்.
மசிஞ்சு போச்சு. அதில்
இப்போ வந்து நம்ம ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா பொரியல் வந்து நல்லா வரணும். அது வரைக்கும் நல்லா வேகட்டும்.
உப்புலாம் நல்லா பிடிக்கணும், உப்பு காரம் நல்லா பிடிக்கணும்.
ஆமாம், உப்பு காரம்லாம் மசாலாலாம் வந்து பிடிக்கணும் கரெக்டு.
அப்படி சொல்லு.
இப்போ வந்துடுச்சு அந்த இதுக்கு கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரி.
ம். ரைட்.
இந்த மாதிரி தான் எடுத்து கரண்டியில் ஒவ்வொரு கரண்டி வைப்பாங்க. ஒரே பொரியலுன்றதுனால வேணுன்ற அளவுக்கு வைப்பாங்க. அது ஏன்னா நிறையா நிறையா வைப்பாங்க.
நிறைய நிறைய வைப்பாங்க அதை.
அதுதான் சொல்கிறேன், அப்போவே சொல்கிறேன் நான். எனக்கும் ரொம்ப பிடிக்குமா, நான் கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். நானும் கல்யாணத்தில் படம் இன்னும் கொஞ்சம் பொரியல் வைங்க அதிகமாக அப்படின்னு சொல்லிட்டு.
நான் இப்போ போன மாதம் சாப்பிட்டேன் லாஸ்ட்டாக அதை.
கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதை மேலே தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம கீரை அரைக்கீரை கடையில் செஞ்சிடலாம். புளி போட்டு கீரை கடையிலுக்கு ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கணும்ல. 6 வரமிளகா காரத்துக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. கம்மியோ ஜாஸ்தியோ போட்டுக்குங்க. பச்சை மிளகா வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். வரமிளகாலாம் நல்லாயிருக்கும்.
பூண்டு பூண்டு எத்தனை போட்டேன்?
பூண்டு சொல்லவே இல்லைல்ல. பூண்டு ஒரு 20 பல்லு இருக்குது.
ம்
ஏன்னா குட்டி குட்டி பூண்டு இல்லை, அதிகமாக இருக்கும்.
ம்.
அதனால கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கணும். ரொம்ப சின்ன சின்ன நல்லா தான் இருக்கும்.
பூண்டு நிறையா தான் நல்லா இருக்குது அந்த குழம்புக்கு.
நம்ம கேஸ்ட்ரிக்கு வாழ்வு அதெல்லாம் இருக்காதுல்ல. மிளகாலாம் பாருங்கள் நல்லா வருந்துடுச்சு. நான் வந்து ஒரு 2 வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து 2 தக்காளி.
இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து புளி எப்போவுமே கீரை போடும் போதே வந்து புளி போட்டுருவேன். நல்லா அலசிட்டு கல் மண் இல்லாமல் தண்ணியில் நல்லா அலசிட்டு நாரெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டு விட்ருங்க.
புளி தண்ணி ஊற்ற வேண்டாம், புளியவே போடலாம்ல.
தண்ணியெலாம் ஊற்ற அப்புறம் கடையும் போது ஊற்றினா அது எனக்கு செட் ஆகுதுல பச்சை புளி அப்படி.
அதான்
அதெல்லாம் நம்ம வேகும் போதே போட்டுமா கீரையோட சேர்ந்து வெந்துடும்.
எப்போ நீ இப்படி தான் செய்யறது நல்லா இருக்கு.
அப்படியே தான் ஊற்றலாம்.
இல்லை கரைச்சி கூட ஊற்றலாமான்றது கேட்குறேன்.
இப்போ ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம கீரையை போட்டுக்கலாம். நிறையா கீரை இருக்கிறதுனால கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் போடணும். எல்லா கீரையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு வதக்கி
உள்ள தள்ளியாச்சு.
தள்ளியாச்சு.
இப்போ இது வேகணும்.
ஆமாம், பாருங்க வதங்கி கொஞ்சமாக ஒரு புடி வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
நான் பாத்திரம் சின்னதாக இருக்குது, கீரை அவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தேன்.
வதங்கினா இதுவாகிடும்ல. அரைக்கீரைக்கெல்லாம் ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது.
சிரிக்கிற பருப்பு போட்டு கிடையாது, ஆனாலும் தனியாக இருக்கணும்.
ஆமாம், பாருங்கள் கீரைலாம் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீரை கடைஞ்சிக்கலாம். பருப்பு சட்டியில் போட்டு கீரை கடைஞ்சிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துறேன். பாருங்கள் கீரை வந்து கடைஞ்சிட்டோம். நான் வந்து வச்சு தண்ணி மட்டும் தான் ஊற்றினேன், வேறு தண்ணி எதுவும் சேர்த்துக்கல. இதுவே கரெக்டாக போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். தாளிப்புக்கு வந்து ஒரு கரண்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன்.
தாளிப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்ல.
ஆமாம், இது வந்து தாளிக்கணும்னு கூட கிடையாது. நான் நிறையா முறை தாளிக்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம எண்ணெயில் தானே எல்லாமே வதக்கிருக்கிறோம், அப்படியே தான் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
இப்போ தாளிக்கிறதுக்கும் ஒரு 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்குறேன். கடுகு, சீரகம் கொஞ்சம். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்கள் வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. தாளிக்காத சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டு, இது தாளித்து சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டு.
ம்.
ஒரு சூப்பரான அரைக்கீரை புளி போட்டு கடையல். கீரை வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து ரசம் வச்சுக்கலாம். ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வரமிளகா, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மி வெந்தயம். வெந்தயம் வந்து ரசத்தில் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, நல்லா மணமாக நல்லாயிருக்கும். ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து தனியா, ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து மிளகு, 3/4 டீஸ்பூன் வந்து சீரகம். இது எல்லாம் நம்ம சேர்த்து இந்த கல்லில் வந்து நல்லா இடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன். அந்த பூண்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு தான் எடுத்துக்கிட்டேன் நான். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ ரசம் வீட்டுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் புளி எடுத்துக்கங்க. இதை நல்லா கரைச்சி நான் முன்னாடியே ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். புளி வந்து நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி, இந்த தக்காளி வந்து நல்லா கரைச்சிக்கலாம்.
பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா கரைச்சிக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு இப்போ நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துங்க ரசத்துக்கு. எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகா, சீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம்.
இது கூட மஞ்சள் தூள் போடணுமா?
போடணும், ரசத்துக்கு மஞ்சள் தூள் போடணும்ல.
ம்.
இது கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து எண்ணெயில் வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, எண்ணெயில் போட்டு இப்படி வதங்கினா போதும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ நமக்கு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டேன். ரசம் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கிட்டுன்னு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம வீட்டில் வந்து மதிய லஞ்சு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இப்போ இவர் தான் சொல்லுவார்.
என்ன சொன்னோம்? ஒயிட் ரைஸு நல்லா சூடாக, சுட சுட சாதம், தமிழ்லேயே சுட சுட சாதம்.
சுட சுட சாதம். ஆமாம், சுட சுட சாதம்.
அடுத்தது கீரை, ஓ, சூடான ரசம்,
கீரை லாஸ்ட்டில் சொல்லலாம். சூடான ரசம், நல்லா மிளகு, தனியா, வரமிளகாலாம் வச்சு காரசாரமான ஒரு ரசம்.
ரைட்டு. அப்புறமா கீரை.
அரைக்கீரை புளி போட்டு கடையல். சொல்லணும், அப்படி சொன்னால் தானே தெரியும்.
சொல்லு சொல்லு சொல்லு.
அப்புறம் பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு கல்யாண வீட்டு பொரியல்.
பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு கல்யாண வீட்டு பொரியல்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒரு சிம்பிளாக மதியம் லஞ்சு வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வந்து இதே மாதிரி உங்கள் வீட்டில் லஞ்சு வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இன்றைக்கி வந்து என்ன சமைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.